இப்போ நம்ம பார்க்க போகிறது சமூக அறிவியலில் ஏழாவது இயல் தமிழ்நாடு மானுட புவியியல் புக் பேக் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முத கேள்வி, தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா டேஷ். ஆப்ஷன் ஆ காவிரி டெல்டா. ரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் டேஷ். ஆப்ஷன் ஆ சிறுதானியங்கள். மூணாவது கேள்வி, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர் மின்சக்தி திட்டம் டேஷ். ஆப்ஷன் ஆ மேட்டூர். நாலாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை டேஷ். ஆப்ஷன் ஆ மூணு மற்றும் பதினைந்து. கோடிட்ட இடத்தை நிரப்புக. முத கேள்வி, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண் துறை பங்கு டேஷ் சதவீதம் வகிக்கிறது. இருபத்தி ஒன்று. ரெண்டாவது கேள்வி, சாத்தனூர் அணை டேஷ் ஆற்றின் குறுக்கே கட்டப்படுகிறது கட்டப்பட்டுள்ளது. தென்பெண்ணை. மூணாவது கேள்வி, மும்பை மற்றும் டெல்லி அடுத்து இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் டேஷ் ஆகும். சென்னை. நாலாவது கேள்வி, இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மதிப்புகளுக்கு இடையிலே உள்ள வேறுபாடுகள் டேஷ் என அழைக்கப்படுகிறது. வர்த்தக சமநிலை.